பனி.
Yeah, but in the hotel in the care home.
yeah.
நான் வடை சாப்பிட்றேன் கோயிலுக்கு போவேன்.
அந்த மேங்கோ ஷேக்கு மக்களுக்கு காணாது.
அது ரீஃபில் தர மாட்டேன்.
இது வந்து நயகரா ஃபால்ஸில் டியூட்டி ஃப்ரீ. ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும். அதிகாலை ஒரு 6 மணி இருக்கும். என்ன மாலவி, இப்போ நாங்கள் மீண்டும் அமெரிக்கா பயணம். வந்து ஏர்லியா எங்களை கொண்டு சாந்தி அக்கா விட்ட விட்டுட்டு இவர் வேலை போக போறார்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். வடையோட வணக்கம் சொல்ற மணிக்கோணும் வணக்கம்.
இன்றைக்கு ஒரு எக்ஸைட்டிங்கான இது. நீங்களே ஏன் வரையில பாபு?
நான் வடை சாப்பிட்றேன் கோயிலுக்கு போவேன். இவையில இப்படி இவையில் காலமாக போகிறதுக்காக தேவையில்லாமல் எல்லாரையும் ஊரை கொடுத்துட்டு அனுப்பித்தான் ஒழிக்கிடுவினோம்.
அதான் நான் பார்த்தேன். நான் ஏதாவது ஒன்று என்ன பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாட்டி உங்களுக்கு சரி வராது என்ன. ஓகே, வாங்க, நாங்கள் போவோம் வாங்க. நானும் மாலவியும் தான். ஜான்சனுக்கு இன்றைய பள்ளிக்கூடம்.
America.
லிஷானி கேட்டதால நாங்கள் போகிறோம் என்ன.
Yeah.
கொஞ்சம் நித்திர தூக்கம் தானே. இது வந்து மாலவின்ற சூட்கேஸ். நாங்கள் வந்து ஒரு ஹேண்ட் லக்கேஜ் தான் கொண்டு போகிறோம். எப்படி என் சூட்கேஸ் இருக்குது? All set. எல்லாருக்கும் ஹாய் சொல்லி போய்க்கொண்டிருக்கிறோம்.
ஒரு ஆள் வந்தா இன்னும் இருக்கலாம், ஒரு
Are you ready, Lishani?
Yeah.
Yeah, you are happy now, eh?
அவங்க விருப்பம் இல்லை. அப்போ தாங்க இங்க நயாகரா ஃபால்ஸோட திருப்பி வாரதான்.
Yeah? <laughs> We came today only for you, not for your mommy. We came only for you because of you. We like you.
You special, right? போறது தெரியாது.
Ah.
ஓ, என்னண்டா அங்கே போனா தன்னை ஃபோன் பாவிக்க இல்லாதான். அதான் ஹோட்டல் செல்டன் லிங்க் அனுப்பி இருக்கு அங்க நிக்கிறதுக்கு. நாங்க அவ்வளவு ஸ்மார்ட்டா தான் பிளே போறோம்.
நாங்க ரெடி. இப்ப சாந்தி அக்கா ரெடியோ? சாந்தி அக்கா தான் இந்த முறை டிரைவர். நான் வந்து
நீங்க கிளீனர் இல்ல, ஊர்ல ஒரு டிரைவர் ஒரு கிளீனர் வேணும் இல்ல, அதான் நீங்க.
ஒரு கிளீனர் கட்டாயம்.
நாங்க ரெடி, நீங்க ரெடியோ? என்ன மாதிரி நீங்கள்
நான் ரெடி.
தொழிலுக்கு போறதுக்கு ரெடி. அவர் வளமம் போலதான். என்ற வியூவர்ஸுக்கு தெரியும், வேருக்கு தொழிலுக்கு தான் போவார், என்னோட வர மாட்டாரு.
எல்லாரும் அதானே
பிறகு ஆக்கள் சாந்தியக்கா உங்களோட ஹஸ்பண்ட் அங்கே கேட்டு கேட்டா என்ன சொல்றது நான்? அதான
இடக்கிட காட்டிக்கொள்றது.
இடைக்கிட காட்டுறது என்ன, ஹஸ்பண்டும் இருக்கிறார் எனக்கு.
ஒரு பாவப்பட்ட ஆள் இருக்கு.
சில வீடியோ பார்த்துட்டு வந்து சொல்றேன் நான் விளையாட்டு போட்டு. வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும்.
நாங்கள் எங்க வலிக்கிறோம்? யூஎஸ்ஏக்கு. என்ன இப்ப
எங்களுக்கு எத்தனை நாளும் பிரச்சனை இல்லை. நீங்க தானே ஆஃப் எடுத்து வரீங்க.
எப்படி இருக்குது வெளியில? வித்தியாசமான.
8:30 இப்ப பாருங்க அப்படி இருக்குன்னு.
ஓ ஹாய். உண்மையிலேயே இந்த இது வந்து இன்றைக்கு நான் வேலைக்கு லீவ் எடுத்து வாரது லிஷானிக்கா தான் வாரம். ஏண்டா கண்ணதரம் aunty we want to stay with you hotel என்ன ஹோட்டல் ஹோட்டல் லிஷானி கேட்டதால தான் நான் கனகாலத்து விஷ் இது வந்து எங்களுக்கு. அதால இதை ஒருக்கா நாங்கள் கொஞ்சம் ஹாப்பியா இருக்கேக்கலையே, அப்படி எங்களுக்கு ஏபிளா இருக்கேக்கல நிறைவேற்றிடணும் வந்துட்டு டக்கண்டு சாந்தி அக்கா நானும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு திடீர் முடிவு. என்ன திடீர் முடிவு வந்து 2-3 தரம் சொல்ல வேண்டி கிடக்கு சாந்தி அக்கா, இல்லாட்டி சிக்கலா போயிரும் போல இருக்கு.
ஐயா
என்ன
எனக்கும் அதேதான்
இது அப்படி போனா தான் போகலாம். என்ன சாந்தி அக்கா, பிளான் பண்ணினா ஒவ்வொரு தடை வந்துரும் எங்களுக்கு.
பிளான் பண்ணினா உண்டு.
திடீரெண்டு வெளிக்கிட்டு சூக்கேசி எல்லாம் வச்சுக்கொண்டு நாங்க தானே எப்பவும் ரெடியா நிக்கிறார்கள். என்ன சாந்தி அக்காவா?
ரெண்டு பேக் ரெடி போய் எங்கட போய்.
அதான் ஓ அப்ப வச்சுக்கொண்டு வந்தது. இப்ப நான் என்னென்ன நான் யூஎஸ்ஏல வந்து பேக் பண்ணி நான்ன்றத கோயில் முடிச்சு கொண்டு நாங்கள் இரவு ஒரு ஹோட்டல்ல நின்று உங்களுக்கு காட்டுறேன். என்ன சாந்தி அக்காவா? அது எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சோன்னு வந்தேன். அப்ப சாந்தி அக்கா என்ன மாதிரி என்னென்ன எல்லாம் ஆர்கனைஸ்
நீங்கள் பாப்புலர் யூடியூபர், நீங்க ரெடியா வரணும். நான் என்ன செய்யறது?
பாப்புலர் யூடியூபர் இப்படியே சொல்லி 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 ஏத்தி விடுங்க என்ன எல்லாரும்.
ரெண்டு உடுப்பு 2 நாளைக்கு சேஞ்ச் க்ளோத்.
என்ன பாப்புலர் யூடியூபராக என்ன செய்ய போயினமோ தெரியாது. அதுதான் கேட்டேன் அதுகள்.
நாங்க ஒரு ஒரு சேஞ்ச் க்ளோத் 2 டேஸுக்கு, that's it. Yeah, அத மீடியம் சைஸ் ரைட்
இந்த ட்ரிப்ல வந்து சாந்தி அக்கா தான் எங்களுக்கு ஆல் இன் ஒன். அவ தான் எங்களை பக்குவமா போய் கூட்டிக் கொண்டே பக்குவமா கொண்டு வர போறீங்க.
இதானே தவிர உங்களுக்கு நல்ல மனம் அப்படியே உடம்பு உங்களுக்கு.
என்னன்னு சொன்னா நாங்கள் வந்து உண்மையில யூஎஸ்க்கு போறோம்டா இப்படியும் ஒரு 4 மணிக்கு நாங்கள் வந்து வெளிக்கிட்டு நாங்க கொஞ்சம் கூட இப்படி இந்த டைம் எல்லாம் நாங்க ஆல்மோஸ்ட் யூஎஸ்க்கு போயிடுவோம், இல்லாட்டி போர்டர் அடியில நிப்போம். ஆனா நாங்க இன்றைக்கு இப்பதான் இங்க ஏரியாக்குள்ளதான் நிக்கிறோம். என்ன சைட் கமெண்ட்ஸ் கால் பண்ணி இருக்கிறா.
வணக்கம்.
சைட் கமெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் அங்க நின்று பொறுக்கையில நானும் சாந்தியக்காவும் போறது. என்ன சாந்தியக்காவா?
இன்றைக்குமே சாந்தி
சைட் கொமெண்ட்ஸுக்கு கனவேர் ஃபேன்ஸ் ஆயிட்டினா என்ன அது தெரியுமோ சைட் கொமெண்ட்ஸுக்கு? ஓகே, எல்லாம் பாக்குறாவாம் சைட் கொமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்லி இருக்கு எல்லாருக்கும். என்னன்னு சொன்னால் என்ன thank you சொல்ல இல்லையே சப்போர்ட்டர்ஸுக்கு?
நன்றி எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு.
நன்றியாம். ஓகே, நாங்கள் தொடர்ந்து பயணம் தொடர்கிறது, சந்திப்போம். ஓகே, இது போடுங்க, இதை அனுப்பி விடுறேன்.
இது
அங்கால் பக்கம் பாருங்க, கார் எவ்வளவு பிஸியா. நாங்க வந்து மூன்று போர்டர் இருக்காம். என்னென்ன போர்டர் சாந்தியக்கா? உண்மையா எனக்கு தெரியாது. நான் ஒரே ஒரு போர்டரால தான் போறது, ரெயின்போ போர்டரால.
நோ, அது ஃபோர்ட் ஏரி ரெயின்போ, இது லூயிஸ்டன்.
லூயிஸ்டன்ன்றதால உண்மையா இருக்கண்டே தெரியாது. லூயிஸ்டன் தம்பியவையோட நான் வாரதால எனக்கு கொஞ்சம் அது நினைக்கிறேன். நாங்கள் இப்ப நயகரா ஃபால்ஸ்ல இருக்கிற டியூட்டி ஃப்ரீ என்ன இந்தியால US board Canada side duty ஃப்ரீக்கு போறோம்.
Canada side.
போய் அங்க கொஞ்சம் பார்த்துட்டு லிஷானி வந்து சாக்லேட் வேணுமா, அப்ப லிஷானிக்கு நாங்க சாக்லேட் எல்லாம் வேண்டிக் கொண்டு அதே ஒருக்கா சுத்தி பார்த்து கொண்டு அதுக்கு பிறகு நாங்க கோயிலுக்கு போக போறோம். என்ன யா, 1 hour Rochester Rajarajeshwari Amman, என்னது ஸ்ரீ வித்யா டெம்பிள் என்று சொல்றது.
ஐயா, இதுல என்ன 1 hour போகிறோம்.
ஓகே, வாங்கோ. Hola Malavi. Malavi sleeping inside. <laughs> Oh okay, இது வந்து நயகரா ஃபால்ஸில் டியூட்டி ஃப்ரீ பாருங்க, டியூட்டி ஃப்ரீ நயகரா ஃபால்ஸில் சைட்டில் நாங்கள் அங்கே இருந்து வரைக்குள்ள கனடா சைட்டில் வந்து இதுதான் டியூட்டி ஃப்ரீ பாருங்க. டியூட்டி ஃப்ரீ இருக்குது மேலே. உள்ளுக்க போக போகிறோம்.
Your fans are so excited to see you.
Elaborate? You can't. Here's what it is. Because I know this is basically You might know about you.
Chocolate. I was going to
You could get back to us on that, Lindsay. We'd really appreciate it. Congratulations. Okay, the drink that your friends would order for you
We can buy for Jason, it get melt in the car.
Shanthi அக்கா.
நாங்கள் கோயிலுக்கு போகிறதால இப்படி போகிற வந்து.
அதான்.
It's
Nice.
சாந்தி அக்கா வேண்டா இது பெர்ஃப்யூம். இது வந்து இந்த travel, how did you say, travel pack, right?
Yeah.
Duty ஃப்ரீக்கு போகிறதுக்கு licence plate number, yeah, licence plate number வேணும்.
நான் போய்க்க மறந்துட்டேன். யா,
அதை கேட்டு அங்கே என்டர் பண்ணுவினோம். அப்போ நாங்கள் இப்போ யூஎஸ்ஏக்குள்ளே போயேக்குள்ள இதை கொண்டு போனாலும் திருப்பி வெளியில் வரையக்குள்ள நாங்கள் வந்து டேக்ஸ் கட்ட தேவையில்லை. ஓ லிஷானி, இதுதான் வேண்டினது. லிஷானிக்கு தானே வேண்டினது என்ன?
இது high heel.
யா, ஹை ஹீல் பர்ஃப்யூம். மாலவி என்ன வாங்கினீங்க?
Makeup sponge.
Malavi makeup sponge வேண்டினவா? Makeup sponge 4 வந்து $5. மாலவி சாக்லேட் வாங்கினது.
Chocolate.
லிஷானி ஒன்று வாங்கினவா, மாலவி ஒன்று. பெர்ஃப்யூம் என்ன விலை சாந்தி அக்கா? பெர்ஃப்யூம்
$89.
89 கனடியன் என்ன?
யா,
அமெரிக்கன் இல்லை, கனடியன் டாலர்ஸ் $89. நல்ல பெர்ஃப்யூம்.
இந்த ஸ்மெல் வாக்கு விருப்பம் ஏற்கனவே வச்சிருக்குது.
அதால வேண்டினது.
நேற்று கொண்டு வந்து காட்டினோம் அதான்.
இவ்வளோ தான் நாங்கள் டியூட்டி ஃப்ரீல வேண்டினது.
This is for you the Christmas. That's it.
Yeah, that's சாக்லேட்டை காட்டுங்க லிஷானி.
அவ சாக்லேட் எங்க காட்டுறாவா? இந்த தான் லிசானி சின்னன் வாங்கியிருக்கு caramel.
எஸ்,
Wait, wait, I was say something.
Okay.
This is my favorite chocolate.
<laughs> Lishani's favourite chocolate. மாலவின்ற favourite chocolate எது? லிஷானி எடுத்து.
I don't know. நான் எல்லாம் சாப்பிடுவேன்.
மாலவி எல்லாம் சாப்பிடுவா, எல்லாம் கலந்து கலந்து பயந்து. ஓகே, நாங்கள் இப்போ போக போகிறோம், போர்டர் தாண்ட போகிறோம். ஃபோன் எல்லாம் ஏர்பிளேன் மோடில் போடணும்.
Lishani, put the phone aeroplane mode.
யா, எல்லாரும் போட்டுட்டு நாங்கள் போக போகிறோம்.
Do it, then I cut the phone. You guys want this? You want?
நாங்கள் வந்து அவசரம் ஒன்றும் இல்லை. என்ன சாந்தி அக்காவா?
Yeah.
We take our time. எங்கட சூக்கேஸுகள் எல்லாம் பாருங்க. நாங்கள் அப்புறம் அங்கே ஹோட்டலுக்கு போய் லிஷானின்ற பேக்கை பாருங்க, கியூட் பேக் கொண்டு என்ன.
See, Lishani இந்த பேக்கை பாருங்க.
Nicely Lishani. We all have a Canadian passport. Border தாண்ட போறோம். என்ன பேர், என்ன போர்டர் சாந்தி அக்கா இது?
லூயிஸ்டன். எத்தனை மணிக்கு நாங்க ரீச் பண்ணலாம் உங்களோட போன்ல வருது.
லூயிஸ்டன்.
போன்ல ஷார்ட் கட். How long காட்டுது?
One hour and
இதுதான் போர்டர். அப்படித்தான் எங்களுக்கு
Buses.
வளமை போல யூஎஸ்ஏக்குள்ள வந்தாச்சு.
Exit 24.
எல்லா இடமும் கன்ஸ்ட்ரக்ஷன். இது ஒரு சின்ன ஏர்போர்ட்டாம். ஆனால் எனக்கு உங்களுக்கு எவ்வளவுக்கு தெரியுமென்று தெரியல. பிளேன் நிற்குது அதில்.
இது பஃபலோ.
வேண்ட சிக்னல் வந்து கொஞ்சம் வித்தியாசம். கண்ட்ரி சைடில், கனடாவில் சில இடங்களில் கண்ட்ரி சைடில் இருக்கிற மாதிரி ஒரு வயரில் ஹேங் பண்ணுது சிக்னல் லைட்.
நாங்கள் தான் இந்த இடத்துல தனியா போய் கொண்டிருக்கிறோம். நல்ல அழகா இருக்கு. என்ன சாந்தி அக்கா, இந்த இடத்துல டிரைவ் பண்ணா உங்களுக்கு எப்படி இருக்குது?
ம். எனக்கு இப்படிதான் விருப்பம். அதாலதான் லோக்கலால வாரம் ஹைவே எடுக்காம.
அதானோ, நாங்கள் வந்து இந்த முறை ட்ரோல்ஸ் ஒன்றும் போட இல்லை. மேப்பில் வந்து நிப்பாட்டியாச்சு. ட்ரோல்ஸை நிப்பாட்டி போட்டு சாந்தி அக்கா வந்து அவன் இதுல வேனில வந்து இது இருக்கு, மேப் இருக்குது, அதை போட்டு கொண்டு தான் போறா.
ஃபார்ம் ஏரியா.
ஃபார்ம் ஏரியாக்குள்ள நாங்கள் ஓடிக்கொண்டு போறோம். தனியா போற மாதிரி இருக்கு, வித்தியாசமா இருக்குது. முந்தி வந்து தம்பிக்கவே தேவை எனக்கு, ஆனா இப்ப அப்படி இல்லை. எல்லாத்தையும் பழகி வச்சிருக்கோம் நாங்கள். செல்ஃப் இண்டிபெண்டன்ட் தேவை. என்ன என்ன சாந்தி அக்கா, நாங்கள் வலிக்கிட்டு ஓடணும் வேணா, வீட்டையே தான் இருக்கணும் நாங்க.
ம். பார்த்து கொண்டு இருந்தா வீட்டே தான் இருக்கணும். நினைச்சு கொண்டு வந்துட்டு மறந்துட்டேன் பாத்துங்க. அதுல திரும்ப
பார்த்தனீங்க தானே, ஆம்புலன்ஸ் வந்தால் நாங்கள் சைட்டில் நிப்பாட்டணும். ஏன்னாடா என்ன எமர்ஜென்சியோ தெரியாது.
400 meters, turn left onto Brampton Northern Road.
அதால கனடாவிலையும் அப்படித்தான், அமெரிக்காவிலையும் அதே தான். சைட்டில் நாங்கள் நிப்பாட்டணும், ரைட் சைட்டில் நிப்பாட்டணும்.
You have arrived at your destination on the left.
Yes, we have arrived. கோயிலுக்கு வந்தாச்சு. சாந்தி அக்கா, you made it, thank you.
Ishani மாப்பிள்ளைக்கு அம்மா தலை தான் you have to go inside. உங்க கார்.
அங்கே தான் கோயில் இருக்குது. கோயிலுக்கு வந்து ஸ்பூன் கொண்டு வந்த நாங்கள். ஆக்களுக்கு சாப்பாடு கொடுக்கல சில நேரம் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் ஸ்பூன் தேவை. அதால் ஸ்பூன் தான் நான் வாங்கி கொண்டு வந்தேன். நான் கோயிலுக்கு கொடுக்காண்டு எங்கே வேண்டினான்டா வால்மார்ட்டில் வூடன் ஸ்பூன் காட்டுறேன். இதுதான் நான் வாங்கி கொண்டு வந்தது கோயிலுக்கு கொடுக்கறதுக்கு. நல்லா இருக்குது. நிறைய ஆக்கள் நிற்கணும் கோயிலுக்குள்ளே. நான் மறந்து போனேன் இந்த ஸ்பூனை எடுத்து கொண்டு போகிறதுக்கு. அப்போ திருப்பி வந்தேன் நான் காரடிக்கு வந்து ஸ்பூனை எடுத்து கொண்டு போகிறேன். இப்போ பாருங்க எவ்வளோ கார் நிற்குதுண்டு. பார்க்கிங்கே இல்லை, அப்படித்தான் இருக்குது.
அதில் பிள்ளையார் இருக்குது. வந்த உடனே நாங்கெல்லாம் கும்பிட்டாச்சு. அதுக்கு பிறகுதான் இதுக்குள்ள கோயில், அங்கெல்லாம் பின்னுக்கெல்லாம் சிவலிங்கம் எல்லாம் இருக்குது. நம் பழைய காணொலியில் அடிக்கடி காட்டுறது. அதால் இங்கே இன்றைக்கு பார்ப்போம், போனால் காட்டுறேன் உங்களுக்கு. அந்த பக்கம் எல்லாமே காட்டிட்டேன். இந்த கோயில் அடிக்கடி வாரதால் இந்த வருஷம் மட்டும் இது 4வது தரம் வாரம். இங்கே அடிக்கடி வாரது. இதுதான் என்ட்ரன்ஸ். மேள கச்சேரி கேட்குமென்று நினைக்கிறேன் உங்களுக்கு. இதில் தான் நாங்கள் இருக்கிறது. அடிக்கடி வந்தால் இதில் இருப்போம். சுவாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நாங்கள் வந்தது கும்பிடுறதுக்கு தான் எல்லாம் பார்த்து கும்பிட்டாச்சு. இனி நாங்கள் அடுத்த லொக்கேஷனுக்கு போக போகிறோம். எங்கேன்னு தெரியாது. இனித்தான் போய் என்ன சாந்தி அக்கா, இனித்தான் போய் பார்க்க போகிறோம். நான் கணக்க உள்ளுக்கு எடுக்க இல்லை, என்னடா நிறைய ஆக்கள் நிற்கணும். ஒன்று, ரெண்டாவது வந்து பூசை நடந்து கொண்டிருக்குது. மூன்றாவது வந்து நான் கனதரம் இந்த கோயிலுக்கு வந்து காணொளி போட்டுட்டேன். நான் இந்த காணொலியோட இதுன்ற ரிலேட்டட் காணொலி உங்களுக்கு போட்டு விடுறேன், நீங்கள் அப்போ பார்க்கலாம். நல்லா இருக்கும். ஓகே, நாங்கள் சாந்தியக்கா ரெடி.
பிள்ளையாருக்கும் இதுல வந்து பூசை செய்வீங்க.
ஓ, செய்வேன் செய்வேன். நாங்கள் ஒரு கடைக்கு போக போகிறோம். கடைக்குள்ளே பார்க்க போகிறோம் என்ன என்ன இருக்குதுன்னு சொல்லி. கனடாவில் ஒரு சொப்பர்ஸ் ஒன்று இருக்குது, சொப்பர்ஸ் ட்ரக் மார்ட்டுண்டு. அதே மாதிரி தான் இங்கே. இது வந்து அமெரிக்காவில் ஃபார்மசி எல்லாம் இந்த கடைக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்களாண்டா அந்த இருக்குது ஃபார்மசி எல்லாம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்குது. சாப்பிட போகிறோம். டேஸ்ட் ஆஃப் இந்தியாவில் சரியான பசி எங்களுக்கு. என்ன சாந்தியாக்கா? ஆ ஓகே, டேஸ்ட் ஆஃப் இந்தியா. நல்ல வெதராக இருக்கு இன்றைக்கு, சூப்பர் வெதர். இந்த கடையில் தான் சாப்பிட போகிறோம் டேஸ்ட் ஆஃப் இந்தியாவில். இங்கே ஸ்டார்பக் இருக்குது. இது ஒரு மால், நல்ல வடிவாக இருக்குது. என்ட்ரன்ஸ். சாந்தியக்கா ஆல்ரெடி போயிட்டா. வடிவாக இருக்குது.
Yeah, we want that in 4.
Mango shake, mango milk shake என்ன மாலவி?
Okay, we ready to order. Can you bring the napkins then we order? New place here. I don't know what we can get.
Okay, so you got two garlic naan.
Paneer.
Like naan, right?
Yes.
Yeah.
Just wanted to double check.
Yeah.
அந்த மேங்கோ ஷேக்கும் எங்களுக்கு காணாது.
அது ரீஃபில் தர மாட்டேங்க. ஹாட் ஃபுட்டாக சாப்பிட வேணும், வாடி கொண்டு போகிறேன்.
வெஜி பிரியாணி, ஒயிட் ரைஸ், என்னது கார்லிக் நான் அண்ட் கடலைக்கறி எங்களுக்கு, ரைத்தா வந்து பிரியாணி, chana masala.
இதுக்கு பேர் சன்னா மசாலா.
Yeah.
Okay.
Sorry to you.
No, don't worry.
Oh no, no, no problem.
Pull the shirt down.
Don't say sorry to me.
Pull the shirt down.
Don't say sorry to me. Is that outside?
Yeah.
Oh, okay. நீங்க தூரத்துக்கு போயிருங்க. பாட்டு சத்தத்தை மறந்து நானும் சாந்தி அக்காவும் நல்லா கதை கவலிக்கிட்டோம். சாந்தி அக்கா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண வேணும். என்னன்னு சொன்னா உங்களோட யூடியூப் சேனலை டக்குன்னு ஒருக்கா சொல்லி விடுங்க.
Yeah, Lishani's Kitchen.
Spell பண்ணுங்க.
Lishani's, Lishani's Kitchen.
Lishani's Kitchen subscribe பண்ணுங்க எல்லாரும். Lishani, say hi to my viewers. Okay, நாங்கள் இப்போ ஹோட்டல் தேடி எனித்தான் தேடி பிடிச்சு போக போகிறோம். அங்கே போய் சந்திப்போம். என்ன சாந்தி அக்கா?
எங்களோட அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீ அவையோட ஷேர் பண்ணு.
Let's go. ஓ, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் உயிர் வந்த மாதிரி கிடக்கு. என்ன சாந்தி அக்கா சொல்றீங்க?
பூஸ்ட் கொடுத்தாச்சுது.
அதான்
Little lamb hot maybe lamb
little lamb hot ஸ்பாட்டா?
So is some healthy food.
go to Yeah, eat some healthy food.
Not spicy.
No spicy ஃபுட்டா? லிஷானிக்கு ஸ்பைசி ஃபுட் பிடிக்காது.
Can you help?
இது வந்து சிட்டிசன் பேங்கா.
அங்க தானே அந்த கீ பேங்க்.
எப்படி இருக்கான்னு பாருங்க, நல்லா இருக்கு. ஆனா சாந்தி அக்காவுக்கு குளிரே இல்லை, எனக்கு கொஞ்சம் குளிர்ற மாதிரி இருக்குது.
Look.
இஞ்சால ஸ்டார் பாக் இருக்கு. என்ன இஞ்சால ஸ்டார் பாக் இருக்குது.
Starbucks.
இப்ப சாப்பிட்டவராகவும் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் தெரியும். என்ன எங்கட வியூவர்ஸுக்கு தெரியும் எங்களை பாக்குறது என்ன அந்த energy. Okay, let's go.
இதான ரேட grocery store. நல்ல ஃப்ரெஷ்ஷாக ஃபுட் எல்லாம் இருக்கும் இங்க.
Ah, whole food.
நீங்க ஓனா என்ன என்ன வேணுமென்று எடுக்கிறதோ அந்த வே பண்ணி தான் அதுக்கு காசு அப்படின்னு தெரியும்.
ஆ
Black and black, no, not good.
ஆ, இப்ப வேண்ட எங்க?
அங்க வந்த ஸ்ரீ அங்க கனடாக்கு வந்தா தானே டாக்க வந்தானே க்ளோஸ் பண்ணுங்க.
ஓ,
பெஸ்ட் இந்த ஓல்ட் நேவி எல்லாம் நல்லா க்ளோஸ் இருக்கும்.
அம்மா, you know I'm gonna.
Hotel அடிக்கு வந்தாச்சு. மாலவி ரங்குறா. Hello Malavi, how are you?
கண்டோம்.
எல்லாருக்கும் சரியான காலை.
Home Two Suites by Hilton.
Home Two Suite by Hilton.
Yeah.
I like separate room.
Wow, what a long name.
இல்ல, ஹில்டன் தான் அந்த கம்பெனி. அப்புறம்
பிளத்து கதைத்தால் தான்.
ஹில்டனுக்கு வேற வேற என்னது ஹோட்டல் இருக்கு. அப்ப இந்த hotel, யா, அப்ப இந்த ஹோட்டல் என்ற பேர் ஹோம் டூ.
Sisters company. Yeah, ஓகே.
I also like separate room.
நல்ல வடிவா இருக்குது. ஆ,
I think separate room.
for who? I don't know anything about that. You have to ask. நல்ல வடிவா இருக்கு. சாரி, எப்படி இருக்குன்னு பாருங்க. சாந்தி அக்கா போய் கேட்குறாங்க.
Yeah, last time we got the sofa bed with the queen, but we have four of us. Yeah, I don't have anything available. You have a reservation? No. Yeah, I don't have anything available.
How much is the one king and the sofa bed தானே இருக்காம வீட்டை? என்ன டூ குயின் இல்லையாமா?